ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் டைமாக நம்ம சே சேனலில் சேலஞ்சு வீடியோ பண்ண போகிறோம். என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிரபா பண்ண வெஜிடப் பிரியாணி.
வெஜிடபிள் பிரியாணி சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து என்னடா வெஜிடப் பிரியாணியை வச்சு பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்காதீங்க. நாங்கள் வந்து அட்டன் டைமில் சரி சும்மா இருக்குமே ஏதாவது வீடியோ எடுக்கலாம், எப்போ பார்த்தாலும் சமையல் வீடியோவே பண்ணிக்கிட்டு இருக்கோமே, புதுசாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு தான் இந்த சேலஞ்சு வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சோம். இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு. கரெக்டாக அவள் சாப்பிட்டு சாரி சமைச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற டைம் இது. அதே டயத்தில் நாங்கள் சேலஞ்சு வீடியோவே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்போதே முக்கால். அடுத்து வேறு ஏதாவது சேலஞ்சு பண்ணலாமான்னு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் யோசிச்சு வச்சுருக்கோம் அடுத்து என்னென்ன சேலஞ்ச் பண்ணுறதுன்னு. இதே மாதிரி வீடியோ வேணும்னாலும் எங்களுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பிரியாணி, எக்கு, இது என்ன ரைத்தாவா, வெங்காய ரைத்தா.
ரைத்தா.
இதை வச்சு தான் இப்போ யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்க போகிறோங்கிறத நம்ம இந்த சேலஞ்சில் பார்க்க போகிறோம்.
அவங்களுக்கு என்ன ப்ரைஸு?
ஜெயிக்கிறவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், ஜெயிக்கிறவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஃபைவ் ஹண்ட்ரட். அதில் அவங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகே,
ஓகே,
டைம் வைக்கணுமா எப்படி?
டைமிங்கில் தான் இப்போ சாப்பிட முடியும்.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ வந்து எவ்வளோ டைம் உனக்கு வேணும்?
ஒரு பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷத்துலையா?
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாட்சில் தான் டைம் இருக்குது, ஜீரோவில் இருக்குது. இப்போ நம்ம வந்து எவ்வளோ எத்தனை நிமிஷத்தில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதான் பார்க்குறது. ஆனால் பத்து நிமிஷத்தில் சாப்பிட்றதா பிரபா சொல்லியிருக்கா. பத்து நிமிஷத்துக்கு மேலேயும் ஆகலாம். ஆனால் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர்.
ஓகே ஓகே, ஸ்டார்ட்.
ஓகேயா? டைம் ஸ்டார்ட் பண்ணவா? ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ
டூ செகண்ட் போயிடுச்சு. இதில் பார்த்துக்கோ.
டூ செகண்ட்.
இல்லைன்னா பத்து நிமிஷம் ஆனோன்னு கரெக்டாக நிப்பாட்டிடணும் நீ.
ம் Okay.
ஓகே, சாப்பிடலாமா? One two three start now. நீ அள்ளிட்டியே, அப்புறம் என்ன சாப்பிடு. அம்பிட்டு பசியில் இருக்கியோ?
இல்லை, ஜெயிக்கணுன்ற வெறியில.
ஆஹா, ஐநூறுரூவாய் தட்டிட்டு போகலாம் பார்க்குற. நீங்கள் எத்தனையோ சேலஞ்சு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆனாலும் இந்த இந்த மாதிரி சேலஞ்சு வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. பிரபா பண்ண வெஜிடபிள் பிரியாணி நொறுக்கு நொறுக்குன்னு கேட்குது.
வெங்காயம் பிரியாணி நல்லா இருக்கா?
ம் நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா சிக்கன் எடுத்து வந்து சிக்கன் பிரியாணியாவே பண்ணிருக்கலாம்ல. நல்லா பாஸ்மதி அரிசிலாம் பண்ணி பண்ணியிருக்க.
ஐடியாவே இல்லை. பிரியாணி செஞ்சதுக்கு அப்புறம் தானே வீடியோ ஐடியாவே வந்துச்சு.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா சாப்பாடு நிறையா போட்டு விடி.
இல்ல ரெண்டு பேத்துக்கும் கரெக்ட் ரெண்டு பேத்துக்கும் கரெக்டா மூணு மூணு கரண்டி போட்டேன், அவ்வளவுதான்.
ஏ
நிறையாலாம் போடல.
கரண்டி காணா சோறு தான் இருக்கு.
அதாவது சாப்பாட்டு கரண்டிட்ட
ஆ உனக்கு பார்க்கும்போது கம்மியாக இருக்கியா? கரண்டி மூணு கரண்டி அள்ளி போட்ட, சேம் அள்ளி போட்டியா?
சேமா தான் அள்ளி போட்டேன், கரெக்டாக தான் அள்ளி போட்டேன். ஸோ அதை வீடியோ எடுக்க மறந்துட்டோம்.
என்ன புது வரைக்குது?
ரொம்பவே காரம் இருக்கு. அந்த வீடியோலுமே உன்னோட தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கு, என்கிட்ட கொஞ்சமா இருக்க மாதிரியே தெரியுது.
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை.
நீ மட்டும் என்ன பேச்சு கொடுத்து மைண்டை டைவர்ட் பண்ணுவீங்க.
இன்னைக்குன்னு பயங்கரமாக பண்ணியிருக்கியா, வாசனையாக இருக்குது, டேஸ்டாகவும் இருக்கு. பட்டு இப்படி வேகமாக சாப்பிட வச்சிட்டேன். ம்
டேஸ்டா இருக்கிறத வேக வேகமாக சாப்பிட்டா அதில் ஒரு கிக்கு இருக்கு.
நான் ஒரு கிக்கு விட்டேன்னு வச்சுக்க,
நல்லாவே இல்லாததை வந்துட்டு வேகமாக சாப்பிட முடியாது.
நான் எப்படி சமாளிக்க? நாலு நிமிஷம். என்ன ஏண்டி பார்க்குற?
போட்டின்னு வந்துட்டா அப்படிதான் இருக்கும். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்னு. எவ்வளோ பெரிய எனக்கு தெரிஞ்சு உனக்கு போட்டி போட்டி பண்ணவே தெரியல. போட்டினா நேரம் நாலு கையில முடிச்சிருக்கணும். நீ என்னமோ டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இத்தனை தனியா.
இப்ப பாரு,
ஐநூறுரூவா எனக்கு தாண்டி.
இறங்க மாட்டுது.
குச்சி எடுத்து குத்து. ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு.
இன்னும் பொறுமையா சாப்பிடு பேபி.
உண்மையா சாப்பிடுங்க. என்ன விருந்தா நடக்குது? நன்றி உண்ணாய். டேஸ்ட் பண்ணி சாப்பிடு. அப்பா ஏண்டி பாக்குற? நான் ஒவ்வொரு வாய் அள்ளி வைக்கும் போது என்னையவே பாக்குற. சாப்பாடு முடிஞ்சிருச்சு மக்களே. Veg man of the winner. Okay, finish finish. எத்தனை நிமிஷம்?
ஒரு வாய்
ஏழு நிமிஷம். ஸ்டாப் பண்ணு. ஏழு நிமிஷம் முப்பத்தாறு செகண்ட்ல சாப்பிட்ருக்கேன். ஓகே,
ஒரு வாய் சாப்பாடு முக்கால் முட்டை
இது ஒரு வாயிலாம் இருக்க, ரெண்டு வாய் இருக்கும்.
ஐநூறு.
ஒன்றுடைய ஒன்று பாருங்க மக்களே, இந்த வேஸ்ட் அள்ளி வச்சதுலேயே பாதி சோறு இருக்கு. இங்க வேஸ்ட் ஏதாவது இருக்கா? நீ எல்லாம் சேலஞ்ச் பண்ண வந்துட்ட. ம், அங்க போய் ஓரம் உட்காரு.
இருந்தாலும் நான் சாப்பிட்டேன் மக்களே, இப்ப சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட்டாலும் உனக்கு பிரைஸ் கிடையாது. ஓகே மக்களே, நான் தான் இந்த சேலஞ்ச் போட்டியில ஜெயிச்சேன்.
ஐநூறுரூவாய் தட்டிட்டீங்க.
ஐநூறு ரூபாய் எனக்கு தான்.
இவன் இவன் என்னை போங்க பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் எனக்கு பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து நான் சாப்பிட்றத டைவர்ட் பண்ணி என்னை வந்துட்டு தோத்து தோக்க அடிச்சிட்டான்.
அதாவது இந்த ஆடத் தெரியாதவன் ரோடு கோணல்னு சொன்னானா, அந்த மாதிரி சாப்பிடாம உட்காந்து இருந்துவிட்டு டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி திணி தினியா சாப்பிட்டுவிட்டு என்னை குறை என்னை குறை சொல்ற. ம், சேலஞ்சுனா யார் பேசினாலும் பேசலைனாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகே, நான் தான் ஜெயிச்சேன். மனசை தளர விடாத. அடுத்த சேலஞ்ச் போட்டியில பாத்துக்கலாம். ஓகே மக்களே, இந்த சேலஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ வந்து அவங்களுக்கே வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபாய்க்காகவே சாப்பிட்டாங்க.
ம்
நான் அதை அந்த காசு வந்து தட்டிட்டு போயிடக்கூடாது அப்படித்தானே?
ஐநூறு, இந்த ஐநூறு ரூபாய்க்கு என்ன பண்ணலாம்
ம் சரி, ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ.
நாளைக்கு சொல்லுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்ன சேலஞ்ச் பண்ணலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
Okay, tata, bye.
பாய்.